எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொல்லும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். கூச முனுசாமி வீரப்பன் அப்படின்னு சொல்லப்படும் இந்த டாக்குமெண்ட்ரி பலவிதமான விஷயங்களை இங்க ஓபன் பண்ணிருக்கு. அதுல ஒண்ணுதான் மாவீரன் வீரப்பனார் விசஸ் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. ஜெயலலிதா அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே மாவீரன் வீரப்பனார் மேல மிக கடுமையான ஒரு கோபமும் மிக கடுமையான ஒரு வன்மமும் இருந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் இந்த டாக்குமெண்ட்ரி மூலம் நம்மளுக்கு தெல்ல தெளிவா தெரியுது. ஒருவேளை வன்னியகுல சத்திரியர்கள் அந்த டாக்குமெண்ட்ரியை முழுமையா பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்ற இந்த விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு புரியும். ஒருவேளை அந்த டாக்குமெண்ட்ரி நீங்க பார்க்கல அப்படின்னா பார்த்த பின்னாடி இந்த காணொலியை நினைச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு சில புரிதல்கள் உருவாகும். மாவீரன் வீரப்பனார் மேல ஏன் ஜெயலலிதா அவர்களுக்கு இவ்வளவு கடுமையான ஒரு கோபம், ஏன் எதற்கு இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வன்மமான முறையில வீரப்பனை கொன்னே தீரணும் அப்படின்ற ஒரு கங்கணத்தோட ஒரு முதல்வர் ஏன் இருந்தார் அப்படின்ற விஷயத்த இதுல நாம போட்டு உடைச்சு பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மாவீரன் வீரப்பனார் அவர்களுக்கு அதிமுக மேல மிகப்பெரிய கோபம் இருந்ததா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா மாவீரன் வீரப்பனார் அவர்கள் எம்ஜிஆரை வந்து பாத்தீங்கன்னா நெல்லாட்சி கொடுத்த ஒரு மனிதர் அப்படின்னு அவருடைய பேச்சுக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெல்ல தெளிவா சொல்லுது. அப்படி பார்க்கையில அதிமுக மேல கண்டிப்பா மாவீரன் வீரப்பனாருக்கு கோபம் கிடையாது. ஆனா ஜெயலலிதா மேல ஏன் இவ்வளவு கடுமையான ஒரு கோபம் வந்திருக்கு அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பின்னாடிதான் பலவிதமான குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. குற்றங்கள் அப்படின்னா எஸ்டிஎஃப் மூலமாக கண்டிப்பா வீரப்பனை புடிச்சே தீரணும் அப்படின்ற போர்வையில காவல்துறையும் அதிரடி படையும் பல பெண்களை மானபங்கம் படுத்திருக்காங்க, கற்பழிச்சிருக்கிறாங்க. ஏன் சிறுமிகளை கூட வந்து பலாத்காரம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கானுங்க பல காவல்துறையினர். இந்த விஷயத்த ஒரு சிஎம்மா இருந்துகிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா அப்படின்ற கேள்விதான் மிகப்பெரிய கேள்வி. கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சும் கூட அமைதி காத்த ஒரு ஆள் அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் தான். அவரும் ஒரு பெண் தான். பெண்களை காவல்துறையினர் இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமான முறையில கஷ்டப்படுத்தியிருக்காங்க. கேவலமான முறையில வந்து பாத்தீங்கன்னா பாலியல் சீண்டல்கள் மட்டும் கிடையாது, பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, ரேப் பண்ணியிருக்கானுங்க.
எப்படி அதிரடிப்படையினர் வந்து பாத்தீங்கன்னா மொத்த பேரும் போய் நினைச்சா வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு காமவெறியை தீர்த்துக்கணும் அப்படின்னா அங்க இருக்கிற பெண்களை வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போய் விசாரிக்கிறேன் அப்படின்ற பேர்வையில இவ்வளோ பெரிய கொடூரத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணுல நிகழ்த்தி இருக்கிறாங்க. அந்த ஒரு இடத்துல ஆட்சி பொறுப்புல இருந்த ஜெயலலிதா கண்டுக்கவே இல்லை. ஒரு பெண்ணா இருந்து கூட, ஒரு பெண் முதலமைச்சரா இருந்து கூட பெண்கள் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினரால கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட அமைதி காத்திருக்காங்க அப்படின்ற மிகப்பெரிய கோபம் தான் ஜெயலலிதா மேல வீரப்பனார் அவர்களுக்கு. வீரப்பனாருடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, பெண்களை எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மானபங்கம் படுத்திடக்கூடாது. அவர்களை சகோதரி அப்படின்னா சகோதரியாத்தான் பார்க்கணும். பெண் விஷயத்துல யாராவது கூட இருக்கிறவனே தப்பு பண்ணிட்டாலும் சுட்டு தள்ளிட்டு தான் மறுவேலையே பார்த்திருக்கிறாரு மாவீரன் வீரப்பனார். அப்படியாப்பட்ட ஒரு உன்னதமான வந்து பாத்தீங்கன்னா எண்ணத்தோட இருந்த மனிதர் தான் வந்து வீரப்பனார். ஆனா ஒரு பெண்ணா பிறந்தும் கூட எஸ்டிஎஃப்ஸ்க்கு மற்றும் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு மிகப்பெரியதா அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குறன்ற போர்வையில நமக்கு சிஎம்ஏ வந்து பாத்தீங்கன்னா பேக்கப்ல இருக்காங்க, எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு படித்த இந்த காவல்துறையினர் வந்து இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா அட்டூழியத்தை பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு எல்லாம் நூத்தி எட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி டபுள் ப்ரொமோஷனு, வீடு, நிலம், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்திருக்கிறாங்க ஜெயலலிதா அவர்கள். இதெல்லாம் எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கொடூரமான விஷயம். இந்த கொடூரமான விஷயங்கள் மூலமாகத்தான் ஜெயலலிதா மீது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோபத்தோட வந்து பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா வரேன், நான் வந்து நிக்கிறேன், நீயும் தேர்தல நில்லு, ஜெயலலிதாவா வீரப்பனான்னு பாத்திரலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா தோத்துட்டேன் அப்படின்னா மீசைய வலிச்சுக்கிட்டு கழுத மேல வந்து பாத்தீங்கன்னா நான் ஏறி வந்து ஊர்வலம் போறேன், நேருக்கு நேரம் வந்து பாத்தீங்கன்னா என்ன தேர்தலை சந்திக்கிறதுக்கு தைரியம் இருக்கா அப்படின்ற விஷயத்த ஜெயலலிதா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நோக்கி ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஆக்ரோஷமான முறையில மாவீரன் வீரப்பனார் பேசின பேச்சுக்கள் எல்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே அவருக்கு எந்த அளவுக்கு வந்து ஜெயலலிதா மேல கோபம் இருந்ததற்கான மிகப்பெரிய சாட்சிகள். இதோடைய பிம்பமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பர்கூர் சட்டமன்ற தொகுதியில ஜெயலலிதா அவர்கள் வந்து தோத்து போனதாகவும் வரலாறு சொல்லுது. ஏன் இதை வந்து ஜெயலலிதா அவர்களே ஒத்துக்கிறாங்க, ஆமா வீரப்பனுடைய அப்போசிஷனுக்காகத்தான் நான் வந்து பர்கூர்ல தோற்கடிக்கப்பட்டேன் அப்படின்ற விஷயத்தையும் அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதோடைய வன்மம், அதோடைய பிம்பம் எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆட்சி காலத்துல வீரப்பனை சுட்டே புடிச்சாகணும் அப்படின்ற போர்வையில தான் ரெண்டாயிரத்தி நாலுல இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பண்ணி முடிச்சாங்க, விஷத்தை வச்சாங்க, கொன்னுட்டாங்க. வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் வீரப்பனார் இல்லாம போயிட்டாரு. அவர் இருந்த காலத்திலிருந்தே மாவீரன் வீரப்பனார் மீது வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு வன்மம் ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்டா ஆமா இருந்துச்சு அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன் இதை வந்து வீரப்பனார் அவர்களே வந்து உறுதியா சொல்லியிருக்கிறார். இப்படி பார்க்கையில மாவீரன் வீரப்பனார் மேல தனிப்பட்ட முறையில ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த அந்த வன்மம் தான், இவனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோத்துட்டோம் அப்படின்ற வன்மம் தான், எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா இவனை புடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க பெண்கள் சீரழிக்கப்பட்டாலும் கண்டுக்கல, பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மானபங்கப்படுத்தப்பட்டாலும் கண்டுக்கல, பல உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிஎஃப்ஸால வந்து பாத்தீங்கன்னா கொல்லப்பட்டாலும் கண்டுக்கல. எவ்வளவு கீழ்த்தரமான முறையில காவல்துறையினர் வீரப்பனாருடைய தேடுதல் வேட்டை அப்படின்னு செஞ்ச எல்லா விஷயங்களுக்கும் இவங்க துணை போயிருக்காங்க ஜெயலலிதா அவர்கள். இதை நாம ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதோடைய பிம்பமாக அவருடைய கர்மாவை ஜெயலலிதா அவர்கள் இறுதி காலம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்களுடைய நயவஞ்சகத்தால அவங்க வந்து எப்படி கொல்லப்பட்டாங்க அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் மர்மம் தான். கடைசி வரைக்கும் எல்லா துன்பத்தையும் அனுபவிச்சுட்டு தான் அந்த அம்மா வந்து போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு உறுதியா சொல்ல முடியும். எப்படி வந்து வீரப்பனார துரோகத்தின் வாயிலாக ஜெயலலிதா அவர்கள் கொன்றார்களோ அதே போலத்தான் வந்து பாத்தீங்கன்னா துரோகத்தின் வாயிலாகத்தான் ஜெயலலிதா அவர்களும் கொல்லப்பட்டார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதை நம்ம வெளிப்படையா அதிகப்படியா பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஜெயலலிதா அவர்களுக்கு வன்னியர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான வன்மம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஏன்னா சித்திரை மாநாட்டு விஷயத்துல மாவீரன் காடுவெட்டியார் மீது வந்து பாத்தீங்கன்னா மூன்று குண்டர் சட்டங்களை போட்டது இந்த அம்மா தான். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தெரிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? இந்த குண்டர் சட்டத்துடைய பாதிப்பு தான் இன்னைக்கு மாவீரன் அவர்கள் நம்ம கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சுட்டார். குண்டர் சட்டம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல வழக்குகள் இந்த அம்மா தான் வந்து ஆஹ் வன்னியர்கள் மேல வந்து தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டே இருந்தாங்க. அவ்வளவு வன்மம் வன்னியர்கள் அப்படின்னாவே ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு முறையில மிகப்பெரிய வன்மம் இருந்திருக்கு அப்படின்னு மாவீரன் வீரப்பனாருடைய விஷயத்திலே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய விஷயத்திலே நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே போல இந்த டாக்குமெண்ட்ரி முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிராகவும் அதிமுகவில் இருந்த கவர்மெண்ட் தான் மாவீரன் வீரப்பனார் வந்து பாத்தீங்கன்னா கொன்னதாகவும் வந்து காட்டியிருக்காங்க. ஒரு வகையில உண்மைத்தான். ஆனா ஜெயலலிதா இருந்த போது இருந்த அதிமுக வேறு, தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அதிமுக வேறுன்ற விஷயமும் இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்த நக்கீரன் குழுமமுக்கும் தெரிஞ்சிருக்கும். நாமளும் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இதுல எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்ன இருக்கு அப்படின்னா, பல தலைவர்களை பத்தி மாவீரன் வீரப்பனார் பேசுறாரு, ஜெயலலிதா, கருணாநிதி, அப்புறம் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து, அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா கோபால்சாமி, அதாவது வைகோ வை கோபால்சாமி, அப்புறம் வந்து சிபிஎம் இவங்க கட்சிகள், அப்புறம் வந்து சிறுபான்மை கட்சியை பத்தியும் பேசியிருக்கிறாரு. இப்படி பேசின மாவீரன் வீரப்பனார் விஷயத்துல ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு சின்ன கிளிப்பை வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ரியில இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. தற்போதைய முதல்வருடைய கிளிப்பை இந்த டாக்குமெண்ட்ரியில ஏன் வந்து நக்கீரன் குழுமம் வந்து ஆட் பண்ணிருக்கு அப்படின்றதுதான் மிகப்பெரிய வேடிக்கையான ஒரு விஷயம். என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நக்கீரன் கோபால் அவர்கள் அவர் பல மேடைகளை சொல்லியிருக்கிறார், நான் வேட்டி கட்டாத திமுக அப்படின்னு. திமுக தான் மாவீரன் வீரப்பனார் அவர்களை பாதுகாத்துச்சு, கலைஞர் தான் வீரப்பனாரை பாதுகாத்தாரு அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லாம சொல்ல வந்திருக்கிறாரு. அது ஒரு வகையில உண்மையா இருந்தாலும் கூட, ஆனா நாங்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா இதற்காகலாம் திமுகவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதையும் வன்னியர்கள் தெல்ல தெளிவாகத்தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சொல்லிக்க விரும்புறோம். இந்த நேரத்துல இந்த டாக்குமெண்ட்ரி வெளியாகிறதுக்கான மிகப்பெரிய காரணமாக நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. ஒருவேளை இது சீசன் ஒண்ணு தான், தொண்ணூத்தி ஆறோட வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் ஒன்று முடிஞ்சிருக்கு. தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகும் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீசன் டூ கண்டிப்பா எடுத்திருப்பாங்க. சீசன் டூ வெளியாகும் போதுதான் இதனுடைய உண்மைத்தன்மை முழுமையாக புரியும். கண்டிப்பாக ஜெயலலிதா அவர்களுக்கு மாவீரன் வீரப்பனார் மீது தனிப்பட்ட ஒரு வன்மம் இருந்தது. தனிப்பட்ட வன்மத்தால பல பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா சீரழிந்து போனார்கள். அவர்களை பற்றிய எந்த ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயமும் கவலைப்படாமல் காவல்துறையை வந்து பாத்தீங்கன்னா ஏவி விட்டுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா கடைசி காலத்துல மாவீரன் வீரப்பனாரை கொன்னுட்டு மிக பெருசா வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க ஜெயலலிதா அவர்கள். நாம் இதை நினைத்து பார்க்கணும். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் ஜெயலலிதா அவர்களால வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எந்த ஒரு நன்மையும் பெரிதாக நடக்கல. அன்னைக்கு இருந்த, அதாவது ஜெயலலிதா அவர்களோடு இருந்த அதிமுக வேறு, தற்பொழுது இருக்கிற அதிமுக வேறு அப்படின்னு நம்மளால உறுதியாகவும் சொல்ல முடியும். அதனால ஜெயலலிதா அவர்கள் செய்த வந்து பாத்தீங்கன்னா வன்மங்களுக்கு தற்போதைய இருக்கிற அதிமுக மேல நம்ம கோபத்தை காட்ட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் வன்னியர்களுக்கு கிடையாது அப்படின்னு நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.